மாணவர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம நயம் பாராட்டுதல் இதை பற்றி பார்க்கலாம். சரியா? நயம் பாராட்டுதலில் உங்களுக்கு ஒரு பாடல் கொடுத்துருவாங்க. அந்த பாடலுக்கு உரிய நயங்களை நீங்கள் பாராட்டி எழுதணும். இதில் ஒரு பத்து கொடுத்துருப்பாங்க. இந்த பத்தில் ஏதாவது ஒரு ஐந்து எழுதுனா கூட போதும். ஆனால் கண்டிப்பாக திரண்ட கருத்தை எழுதி தான் நீங்கள் எழுதணும். ஒரு பாடலை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இப்பாடலுக்குரிய திரண்ட கருத்தை எழுதி எவையேனும் ஐந்து நயங்களை பாராட்டி எழுதுக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ திரண்ட கருத்து கண்டிப்பாக நீ எழுதணும். திரண்ட கருத்தை எப்படி எழுதணும் அப்படின்னா, முதல்ல பாடலை படித்து பாருங்க. இந்த மேலே அந்த பாடல் பாரு, மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, இப்படி பாடல் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலுக்குரிய பொருளை நீ எழுதணும். சப்போஸ் எனக்கு பொருள் தெரியல அப்படின்னா இந்த பாடலை அப்படியே பேராகிராஃப் மாதிரி நீங்கள் எடுத்து எழுதிக்கிங்க. எல்லாருமே கிடையாது, இது யார் யார் எழுதணும்னு எங்களுக்கு தெரியும். ரொம்ப மெதுவாக க கற்றலில் பின்தங்கி இருக்கான் பார்த்தியா, அவன் தான் இந்த மாதிரி எழுதணும். மற்றவங்க கண்டிப்பாக இதுக்குரிய திரண்ட கருத்தை நீ எழுதி தான் எழுதணும். உங்களுக்கு கைடில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சுருக்கமாக எழுதுங்க. என்ன எழுதலாம்? செடியில் இருக்கக்கூடிய பூவானது மலர்ந்தும் மலராமல் பாதி நிலையில் இருக்குது. அடுத்தது ரெண்டாவது வரைக்கும் என்ன பொருள்? வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. விடிஞ்சும் விடியாம இருக்கக்கூடிய அந்த தருணத்துல உன்னுடைய விழிகளானது உறங்கியும் உறங்காமலும் பாதி நிலையில விழித்த நிலையில இருக்கக்கூடிய நிலை போன்று இருக்கக்கூடுது. இந்த நிலையில நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி வளரும் இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. இப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலையில நதியில விளையாடி கொடியில தலை சீவி வரக்கூடிய இளந்தென்றலே, இப்படி இளந்தென்றல் போன்ற இருக்கக்கூடிய நீ ஆகப்பட்டவள் பொதிகை மலையில தோன்றி மதுரை நகரில் கண்டு சிறந்த ஒரு நிலையில இருக்கக்கூடியவளே அப்படின்னு ஒரு குழந்தைய வந்து தமிழ் மொழியோட ஒப்பிட்டு சொல்லிக்கிறாங்க. இது எதெல்லாம் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்மொழி, தென்றல், ஒரு குழந்தை, இதையெல்லாம் மூணையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இதுதான் திரண்ட கருத்து. இந்த திரண்ட கருத்துக்குரிய குறிப்பு சட்டகம் நீங்கள் எழுத வேண்டாம். முன்னுரை வே முன்னுரைக்கு பதிலாக தான் நம்ம திரண்ட கருத்து எழுதணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது மோனை. மோனைக்கு என்ன எழுதுறீங்க? சீர்தோறும் அல்லது அடிதோறும். செய்யுளில் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை நயம் எனப்படும். எழுதிட்டு இதுக்கு எடுத்துக்காட்டுன்னு கொடுத்து வளரும் அப்படின்னு ஒரு எடுத்து ஒரு டேஷ் போட்டுட்டு ஒரு சின்ன கோடு போட்டுட்டு வண்ணமே அப்படின்னு எழுதுறீங்க. இந்த வளருமே வளரும் வண்ணமேங்கிறதுக்கு நடுவில் ஒரு கோடு இங்கே கமா கொடுத்துருக்காங்க, நீ ஒரு சின்ன கோடு போட்டுக்கோ. அதுக்கப்புறம் கீழே பாரு, இந்த வா வா அப்படிங்கிற எழுத்துக்கு அடிகோடு போட்டு காமிச்சிடணும். அப்போ தான் அது எனக்கு தெரியும் நீங்கள் கோடு போட்டிருக்கிறது. ஏன்னா நீ சரியாக தான் எழுதியிருக்கிறேங்கிறது மார்க்கு அதுக்கு தான். சரியா? அப்போ கோடு போட்டு காமிச்சிருங்க. ரெண்டாவது எதுகை நயம். செய்யுளில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை எனப்படும்.
இதுக்கும் எடுத்துக்காட்டு அப்படின்னு கொடுத்துட்டு நதியில் பொதுகை, இதை எழுத்து எழுதுறது மட்டும் பெருசு இல்லை, அடிகோடு போட்டு கண்டிப்பாக காமிக்கணும். தீ தீ இந்த ரெண்டுக்கும் அடிகோடு போட்டு காமிக்கணும். அடுத்தது சந்தனயம். எந்த பாடல் கொடுத்தாலும் சந்தனயம் நீ இதே தான் எழுத போற, எந்த பாடல் கொடுத்தாலும் சரி. சந்தம் பாட்டுக்கு சொந்தம். இப்பாடல் இசையோடு பாடுவதற்கு ஏற்ற முறையில் அமைந்துள்ளது. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. அடுத்தது இயைபு நயம். இயைபுனா என்ன? கடைசி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது இயைபு நயம் எனப்படும். இங்க உனக்கு இறுதி எழுத்தோ சீரோ அசையோ ஒன்றி வருதல் இயைபு எனப்படும் அப்படின்னு நீ எழுதலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வண்ணமே அன்னமே மன்றமே இதை எழுதி கடைசியில் பாரு மே மே மேன்னு முடியுதா, இப்படி எடுத்து எழுதி நீ எழுதுனாதான் அதுக்கு மதிப்பெண். அடுத்தது மூணாவது ஆறாவது வந்து முரண் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. முரண் அப்படின்னா என்ன? எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் என்ன கொடுத்துருக்காங்க இந்த பாடல்ல? மலர்ந்தும் மலராத, விடிந்தும் விடியாத, இதுதான் எதிர்ச்சொல். இது எல்லா பாடலுக்கும் இதே மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னா கிடையாது. ஒரு சில பாடலுக்கு மட்டும்தான் முரண் அமையும். அதனால அந்தந்த பாடலுக்கு என்ன நயங்கள்ல இருக்குதோ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ அதை மட்டும் எழுதுனா போதும். இப்போ இந்த பாடலுக்கு முரண் இருக்குது, அப்போ எழுதிக்கோ. அடுத்தது அணி. அணி என்ன அப்படின்னம்னா இந்த பாடல்ல பாதி மலர் போல அப்படின்னு போல அப்படிங்கிற ஒரு சொல் வந்திருக்குது. இப்படி போலங்கிற ஒரு சொல் எந்த பாடல்ல வந்தாலும் அந்த பாடல் உவமை அணி அப்படின்னு சொல்லலாம். இப்பாடல் உவமை அணியை கூறி செய்யுளுக்கு அழகு சேர்த்துள்ளார் கவிஞர். இப்படி எழுதிட்டு இப்பாடல் உவமை அணி பெற்று வந்துள்ளது, அவ்வளவுதான். அடுத்தது பொருள் நயம். காற்றோடு தமிழையும் சிறப்பித்து நல்ல பொருள் நயத்தோடு இப்பாடல் எழுதப்பட்டுள்ளது. இதே மாதிரி இப்படி எழுதிருங்க. மொத்தம் இதில் எட்டு இருக்குது. ஒன்பதாவது முடிவுரை. முடிவுரை என்ன எழுதலாம் அப்படின்னம்னா கண்ணதாசனி பாடல் எதுகை, மோனை, இயைபு, சந்தனயம், அணிநயம், சுவைநயம் முதலிய நயங்களை பாராட்டி ப எழுதியுள்ளார். இப்பாடலை இப்போ இது பற்றி கண்டோம் அப்படின்னு எழுதி முடிச்சிடலாம். சரியா? முடிவுரை எழுதணும்னு இல்லை, முன்னுரை எழுதுனா முடிவுரை எழுதணும். ஆனால் முன்னுரை முடிவுரை தேவையில்லை, நீங்கள் திரண்ட கருத்தை மட்டும் எழுதுனா போதும். சரியா? அடுத்த பாடல் அப்படின்னம்னா மெய்கீர்த்தி. ரெண்டாவது அடுத்தது வந்து ஏழாவது இயல்ல இருக்கக்கூடிய மெய்கீர்த்தி பாடலுக்குரிய நயத்தை எழுத சொல்லிக்கிறாங்க. இதுக்கு உங்களுக்கு பாட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அது வந்து உங்களுக்கு நெடுவினாவிலேயே இப்படி தான் கேட்டிருக்கிறாங்க. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மெய்கீர்த்தி பாடலின் நயத்தை விளக்கு அப்படின்னு நெடுவினாவில் கொடுத்துருக்குறாங்க. அதனால பாடல் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீ இதை மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். பாடலை ஞாபகத்தில் வச்சுட்டு நீ இதுக்குரிய எதுகை மோனை சந்த நயத்தெல்லாம் நீ எழுதி தான் ஆகணும். சரி, இதுக்கு திரண்ட கருத்து என்ன எழுதலாம் அப்படின்னம்னா இந்த பாடலில் வந்து மெய்கீர்த்தி பாடல் யார் யார் எழுதுனாங்க? இரண்டாம் ராஜராஜ சோழன் தானே எழுதுனாங்க. அவரை பற்றி தானே பாராட்டி எழுதியிருக்கிறாரு. அப்போ இதில் என்னன்னா, இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மெய்கீர்த்தியில் இரண்டாம் ராஜராஜ சோழனின் நாட்டு வளம், இயற்கை சிறப்பு, அவன் ஆட்சி செய்த விதம் இது பற்றி அறிய முடிகிறது. இப்பாடலில் ராஜராஜ சோழனுடைய மன்னனுடைய புகழ் ஓங்கி உள்ளது, அவனை உயர்வாக பாடி பாடப்பட்டுள்ளது. அவ்வளோதான் திரண்ட கருத்து. இதை எழுதி முடிச்சுட்டு அடுத்தது என்ன எழுதுறீங்கன்னா மோனை. இதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன எழுதுறோம், என்ன உங்களுக்கு இதில் பாடலில் ஞாபகம் வச்சுக்கணும். இயற்புலவரே இசைப்பாணரே, இதை ஞாபகம் வச்சு தான் நீ எழுதணும். ஏன்னா பாட்டு உங்களுக்கு கொடுக்கல, அதனால் நீ மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இயற்புலவரே இசை பாணரே, இதுக்கு ஈ ஈக்கு கோடு போட்டுக்கோ. அடுத்தது எதுகை நயம். இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை எனப்படும். எழுதிட்டு படி யானையே வடிமணி சிலம்பே, இந்த டிங்கிறது இரண்டாவது எழுத்து கோடு போட்டு காமிச்சுக்கணும், அடி போட்டு அடிகோடு போட்டு காமிக்கணும். அடுத்தது நாலாவது இயைபு நயம். இயைபு நயம் கடைசி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது இயைபு எனப்படும். கடிய வாயின கொடிய வாயின, இந்த வாயின வாயினங்கிறது சேர்த்தி கோடு போட்டு காமிச்சுக்கோ. அப்பதான் வந்து பொருள் புரியும். நீ போட்டுக்கிறது சரியா இருக்குதான்னு எனக்கு பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியும். அஞ்சாவது சந்தனயம். சந்தனயம் என்ன எழுதுறோம்? போன பாட்டுக்கு சொன்ன மாதிரி தான் சந்தம் பாட்டுக்கு சொந்தம். இப்பாடல் இசையோடு பாடுவதற்கு ஏற்ற முறையில் அமைந்துள்ளது. இதே மாதிரி தான் எழுதுறேன். அடுத்தது அணி. அணி போன பாடலுக்கு உவமை போலங்கிற வார்த்தை வந்ததனால நீ அது உவமை அணின்னு எழுதுன. ஆனா இந்த பாடல் அப்படி இல்லை, போலங்கிற சொல்ல இங்கே இடம்பெறல. அப்ப இதுக்கு என்ன எழுதுனா உயர்வு நவிற்சி அணி. ஏன் அந்த மாதிரி எழுதுறோம் அப்படின்னா இங்க மன்னனை பாராட்டி உயர்வுபடுத்தி எழுதியிருக்கிறாங்க. அதனால வந்து இது உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கிறது பொருத்தமானது. அடுத்தது ஏழாவது, இங்க வந்து சுவை நயம் கொடுத்துருக்குறாங்க. சுவை நயம் என்ன எழுதலாம் அப்படின்னம்னா பெருமித சுவை அமைய பெற்று வந்துள்ளது. எந்த பாடல் கொடுத்திருந்தாலும் சரி, சுவை நயம் பெருமித சுவை இல்லை, இதுல வந்து வேற என்ன எழுதுனாலும் இழிவுச்சுவை அப்படின்னு இருக்குது. அதனால பாடல் வந்து உயர்வு கருதி நமக்கு கொடுத்திருந்தா அதை பெருமித சுவைன்னு நீங்க எடுத்து எழுதுங்க. அடுத்தது முடிவுரை. பே பா மெய்கீர்த்தி பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை, எதுகை, இயைபு, சந்தனயம், அணிநயம், சுவைநயம் இதெல்லாம் பற்றி நம்ம இந்த பாடலில் பார்த்தோம், இதை பற்றி பாடலில் கண்டோம் அப்படின்னு எழுதி முடிச்சிருங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து கண்ணதாசன் எழுதின காலக்கணிதம். இந்த கா காலக்கணிதம் பாடலில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாடலுடைய திரண்ட கருத்து இதே மாதிரி தான். திரண்ட கருத்து எழுதுங்க, மோனை எழுதுங்க, எதுகை. இந்த பாடல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பாடல் கொடுத்ததுனால உனக்கு அது வந்து பிரச்சனை இல்லை, உனக்கு நல்லாவே தெரியும். திரண்ட கருத்தை பொருளை படிச்சுட்டு அந்த பாடலை படிச்சுட்டு பொருளை எழுதுங்க, அவ்வளவுதான். அடுத்தது எதுகை, மோனை, இயைபு, சந்தனயம், அதுக்கப்புறம் இயைபு. இதில் முரணும் கொடுத்துருக்குறாங்க.
முரணும் கொடுத்துருக்குறாங்க. முரணுக்கு என்ன எழுத போறீங்கன்னா ஆக்கல் அழித்தல். ஆக்கல்னா உருவாக்குறது, அழித்தல்னா அதை வந்து மறைச்சிடுறது, இல்லாமல் பண்ணிடுறது. அடுத்தது அணி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் உயர்வு நவிற்சி அணி, சுவை வந்து பெருமித சுவை. முடிவுரை இதே மாதிரி தான், முன்ன எழுதுன மாதிரியே தான். அதே மாதிரி மெய்கீர்த்தி பாடலுக்கு என்ன எழுதுனீங்களோ அதே மாதிரி தான். சரியா? மொத்தம் ஒன்பது கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒன்பதில் ஏதாவது ஒரு ஐந்து நயங்களை நீங்கள் பாராட்டி எழுதுனா போதும். சரியா? நாளைய வகுப்பில் நம்ம படிவத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.